ஓம்சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். பெண்களின் 7 வகை பிரச்சனைகளுக்கான தீர்வுகள். பெண்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை பொதுவாக 7 வகையாக பிரிக்கலாம். 1. உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள். 2. மனநலம் சார்ந்த பிரச்சனைகள். 3. உணர்வு நலம் சார்ந்த பிரச்சனைகள். 4. குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகள். 5. கணவன் மற்றும் பிற குடும்பத்தினர் சார்ந்த பிரச்சனைகள். 6. சமூக நலம் சார்ந்த பிரச்சனைகள். 7. பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள். 1. உடல் நலப் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள். உணவே மருந்து, மருந்தே உணவு. அம்மா அருளிய அற்புத இயற்கை மருத்துவ முறைகளை கடைபிடிக்கவும். 2. துரித உணவு பாக்கெட் செய்து விற்கப்படும் உணவுகள், குளிர்பானங்கள் தவிர்க்கவும். 3. அதிகம் குளிர்சாதன பெட்டியில் வைத்து உண்பதை தவிர்க்கவும். 4. அடிக்கடி சாப்பிடாமல் விரதம் இருக்கக்கூடாது. அதிகம் உடலை வருத்தக்கூடாது. எதிலும் மிதமான அணுகுமுறை தேவை. 5. தினமும் சிறு உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி. மனநல பிரச்சனைகளுக்கு தீர்வுகள். நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ளவும், வேண்டாத தீய எண்ணங்கள் உருவாகும் போதே கவனித்து அவற்றை உடனே களையவும். மூல மந்திரம், 108 கவசம் என மந்திரங்களை மனப்பாடம் செய்து கொண்டு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மனதிற்குள் மந்திரங்களைச் சொல்லி அம்மாவை வழிபட்டு கொண்டே இருந்தால் அனைத்து நலன்களும் பெருகும். உறவு நட்பில் கவனம் தேவை. யாராக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட இடைவெளி விட்டு பழகவும். யார் மீதும் அதீத நம்பிக்கை வைத்து பின் ஏமாற வேண்டாம். குறிப்பாக ஆடவர் நட்பில் மிக்க கவனம் தேவை. எந்த ஆடவராயினும் தேவையற்ற பழக்கம் பேச்சுகளை தவிர்க்கவும். தைரியமாக இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் தைரியத்தை மட்டும் விடவே கூடாது. நமக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களில் தலையிடவோ நமது எல்லைக்குட்பட்ட பணிகளை கவனமாக உள்ள உணர்தலோடு சிறப்பாக மனசாட்சி படி செய்தாலே நம் ஆன்மா உள்ளிருந்து வாழ்த்தும், மனம் அமைதி பெறும். உணர்வு நலப் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள். தினமும் நேரம் ஒதுக்கி 108 1008 மந்திர வழிபாடு அவசியம் செய்யவும். இது அமைதி நிம்மதியை தரும். அதிகாலை 6 மணிக்குள் வழிபாடு செய்தால் பலன் அதிகம். யாரிடம் எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேச வேண்டும். பேச்சில் கவனம் செலுத்தி ஜாக்கிரதையாகவே எப்போதும் பேசி பழகினால் பல உணர்வு நலப்பிரச்சனைகளை நிச்சயமாக தவிர்க்கலாம். குழந்தைகள் நலப் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள். உங்கள் குழந்தைகளை சிறுவயதிலேயே ஆன்மீகத்தில் ஈடுபடுத்தவும், வாரந்தோறும் மன்ற வழிபாட்டிற்கு அழைத்துச் செல்லவும், வீட்டில் தினம் சிறு வழிபாடு தியானம் செய்ய பழக்கப்படுத்தவும், சித்தர் பீடத்தில் நடக்கும் விழாக்களுக்கும் அழைத்து வந்து ஆன்மீக ருசி ஊட்டவும், ஆன்மீக சக்தியால் மனம் ஒரு நிலைப்பட்டு நன்றாக படிக்கவும் செய்வார்கள். குழந்தைகளிடம் தினமும் சிறிது நேரமா வது மனம் விட்டு பேசவும். கணவன் மற்றும் பிற குடும்பத்தினர் நலப்பிரச்சனைகளுக்கு தீர்வுகள். திருமணம் செய்வதில் அவசரம் கூடாது. காதல் திருமணத்தை விட அவரவர் குலத்தில் பெரியவர்கள் பார்த்து செய்து வைக்கும் திருமணமே சிறப்பாக இருக்கும். பெண்கள் மிகுந்த கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் வாழ்க்கை துணையை பற்றி நன்கு விசாரித்து அவரின் குடும்ப பின்னணி அறிந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். திருமண வாழ்க்கையில் விட்டு கொடுத்து பரஸ்பர மரியாதையுடன் வாழப் பழக வேண்டும். பெரியவர்கள் வீட்டில் இருந்தால் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு.
குடும்பத்தை பாதிக்கும் அளவு எந்த அதீத வெளிநட்புகளுக்கும் இடம் கொடுக்கக்கூடாது. சமூக நலப் பிரச்சினைகளுக்கு தீர்வுகள். தான் தன் குடும்பம் நன்றாக இருந்தால் போதும் என்று சுயநலமாக வாழாமல் நம் வாழ்க்கை சமுதாயத்திற்கும் பயனுள்ளதாக வாழ்வதே சிறப்பு. ஏழை குழந்தைகள் அடிப்பதற்கு உதவுங்கள். பலரையும் அம்மாவிடம் அழைத்து வரும் கருவியாக இருங்கள். தற்காப்பு கலைகள் கற்றுக்கொள்வது சிறப்பு. செல்போன் மற்றும் டிவி சீரியல்களில் மூழ்கி நேரத்தை வீணடிக்காமல் பயனுள்ளவற்றை செய்யுங்கள். பொருளாதார நலப் பிரச்சினைகளுக்கு தீர்வுகள். இப்போதுள்ள காலத்தில் ஒரு பெண் வேலைக்குச் சென்று சம்பாதித்தால்தான் கட்டிய கணவன் கூட மதிப்பான். கூடுமான வரையில் கடன் வாங்காமல் கொடுக்காமல் இருப்பது நல்லது. சிறு சேமிப்பு மிகவும் அவசியம். ஒரு தாய் வயிற்றில் பிறக்கிறீர்கள், தாய்ப்பால் குடிக்கிறீர்கள், ஆனால் தாய் சொல்லை கேட்பதில்லை. பல நல்ல விஷயங்களை படிக்கிறீர்கள், அத்தோடு புத்தகத்தை மூடி வைப்பது போல் இதயத்தையும் மூடி வைத்து மனம் போன போக்கில் விட்டுவிடுகிறீர்கள். படித்த நல்ல விஷயங்களை பின்பற்றி நடப்பதில்லை. தன் வாழ்நாள் முழுவதும் உங்கள் நல்வாழ்வை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கும் தாயின் அன்பை புரிந்து கொள்ளுங்கள். கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுக்காத தாயை கொல்லும் அளவு கொடூரமாக துணிகின்ற மனிதர்கள் கதைகளெல்லாம் ஊடகங்களில் பார்க்கும்போது இந்த அளவுக்கு மனித மனம் ஊனமாகிவிட்டதே என்று உள்ளம் உறுத்துகிறது. நம் தாய் தந்தையருக்கு தாம் குழந்தைகள் ஆனது போல தம் தாய் தந்தையரையும் தம் குழந்தைகளாக பாவித்து பிள்ளைகள் அன்பை வெளிப்படுத்த வேண்டும். அவர்களை தாங்கும் தூண்களாக பிள்ளைகள் வாழ வேண்டும். பிள்ளைகள் தங்களுக்குள்ளேயும் கூட்டாக ஒற்றுமையாக வாழ வேண்டும். அதுதான் குடும்பம். அந்த குடும்பத்தை யாரும் அசைக்க முடியாது. கடல் அலை கரையேறாமல் வந்து வந்து போவது போல வாழ்க்கையிலும் இன்பம் துன்பம் இரண்டும் வந்து வந்து போகும். சாப்பிட சுவை என்பதற்காக இனிப்பையே சாப்பிட்டுக் கொண்டிருந்தால் உடல் என்ன ஆகும்? உடலுக்கு கசப்பும் தேவை. வாழ்க்கையில் இன்பம் மட்டுமே இருக்காது, துன்பமும் வரும். அது எதிர்த்து நின்று தைரியமாக வாழும்போதுதான் வாழ்வின் அனுபவங்கள் கிடைக்கும். மனிதனின் பூரணத்துவம் அதில்தான் அடங்கியுள்ளது. தெய்வம், பஞ்சபூதம், இயற்கை இவற்றை நம்ப வேண்டும். மற்றவர்கள் சொல்வதற்காகவும் நிர்பந்தத்திற்காகவும் ஆன்மீகத்தில் ஈடுபடாமல் தனக்குத்தானே உணர்ந்து தன்னைத்தானே உணர்ந்து ஆன்மீக சிந்தனைகளை வளர்த்துக் கொள்வது நல்லது. தெய்வம் நிந்தனைகளை தவிர்த்து விட்டு சக உயிர்களின் மேல் அன்பு செலுத்தி தன்னால் இயன்ற தான தர்மங்களை செய்து வருங்கால வாழ்க்கையை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். திக்கு தெரியாத மக்களின் போக்கினில் திசை காட்டி வைத்திட வந்தாரு. அவர் பக்தித் துறையோடு தொண்டு நெறி கூட்டி பயந்தரு புரட்சியை தந்தாரு. ஓம்சக்தி.